ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஓரம்பாரெல்லாம் கொத்தி விட்டுட்டோங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் நடுறதுக்காகங்க. அப்பா ஓரம்பாரம் கொத்தி விட்டுட்டாங்கங்க. நானும் அம்மாவும் வந்து உனிமொழி முள் இலத்தலைகள் எல்லாம் வெட்டி போட போயிட்டோங்க. இந்த மாதிரி வெட்டி போட்டு தாங்க நாங்கள் வயல் ஓட்டுவோம். வயல் ஓட்டினதுக்கப்புறம் அப்பா வந்து ஓரம்பாரெல்லாம் சேறு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காட்டுக்கு ப- கிளம்பி போயிட்டாருங்க. சேறு அள்ளி வச்சதுக்கப்புறம் கைகளால் இந்த மாதிரி நீவி விடுவோங்க. பயிர் நடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி மறுபடியும் நாங்கள் உழவு ஓட்டுவோங்க. உழவு ஓட்டிட்டு எங்கன்னா மேடு பள்ளம் இருந்தால் அதை வந்து சமப்படுத்தி வைப்போங்க. எப்படி நாங்கள் சமப்படுத்தி வைப்போம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு வாழை மரத்தை வெட்டிங்க, அதில் ரெண்டு சைடுமும் கயிறு கட்டி எடுத்துக்குவோம். கயிறு கட்டி அதுக்கப்புறம் தாங்க வயலுக்குள்ளே எடுத்து போட்டு இழுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி இழுக்கிறதுனால சமமாயிடும். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பலகை இருக்குங்க. இதுக்கு தனியாகவே பலகை இருக்கும். காளை மாடை வச்சு இழுத்துட்டு போவாங்க. மண்ணெல்லாம் சமமாயிடுங்க. இப்போலாம் யாரும் அதிகம் அந்த மாதிரி பண்ணுறது இல்லைங்க. இந்த மாதிரி வாழைக்கட்டையை போட்டு உருட்டி எடுத்துக்கிறாங்கங்க. அப்பாவுக்கு பதிலாக நம்ம செய்யலாம், அப்பாவுக்கு கொஞ்சம் உதவி பண்ணலான்னு சொல்லிட்டு நான் இறங்கிட்டேங்க. சரி நம்ம போட்டு இழுத்துட்டு போகலான்னு இழுத்துட்டு போனாங்க. என்னால் இழுக்கவே முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு சமப்படுத்தி கொடுத்தேங்க. மீதி அப்பாவே வந்து பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேங்க. சேத்துல இறங்கி வேலை செஞ்சு ரொம்ப களைச்சி போயிருப்பக்கன்னு வா சப்போட்டா பழம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அம்மா கூப்பிட்டாங்கங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு பழம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கு கிளம்புறேன், இங்கே வா, அப்பா பாரு காக்கட்டாங்கன்னு பிடுங்கி வச்சிருக்காங்க, அதை நடவு பண்ணலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்கங்க. சரிம்மா நான் ஒவ்வொரு குழியாக பறித்து வைக்கிறேன், நீங்கள் செடியெல்லாம் ஊனிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி கடப்பாரை எங்கம்மான்னு சொல்லி கேட்டதுக்கு கடப்பாரை எடுக்க கொட்டாய்க்கு போகணுங்கன்னு, இந்த கண்ணு மாடு கட்டுற வசி இருக்குது, அதிலே குத்தி எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்கங்க. சரி கொடுங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா வசியம் நல்லதா இல்லைங்க, கோணலும் மாணலுமாக இருந்துச்சு. சரி அதை வச்சே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு குழியை தோண்டி ஊனிட்டோங்க. நான் ஒவ்வொரு குழியாக பறிச்சுட்டு போயிட்டுங்க. அம்மா செடி எல்லாமே ஊனிட்டாங்க. செடி வச்ச கையோட செடிக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா, அதுக்கும் கொட்டாய்க்கிட்ட போகணுமே, வயல் தானே பக்கத்தில் இருக்குது, வயலில் இருக்கிற தண்ணி மொண்டு ஊற்றிக்கலாம், நாளைக்கு பயிர் நடும்போது தண்ணி ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதிலிருந்த தண்ணியெல்லாம் மொண்டு செடிக்கு எடுத்து ஊற்றிட்டாங்க. செடிக்கு ஊற்றிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.